பெண்களின் உடல் நலன் குறித்த ஆரோக்கியத்தை வலியுறுத்தி மழலை குழந்தைகள் செய்த விழிப்புணர்வு. யோகாவின் மகாமுத்ராவை தொடர்ந்து 20 நிமிடம் செய்து உலக சாதனை. பெண்கள் உடல் நலம் ஆரோக்கியத்திற்கு யோகா அவசியம் என்பதை வலியுறுத்தி 3 வயது முதலான 53 குழந்தைகள் மற்றும் 10 பெண்கள் இணைந்து யோகாவில் மகாமுத்ராவை செய்து அசத்தியுள்ளனர். உலக அளவில் யோகா குறித்த விழிப்புணர்வு தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இந்தியாவின் கலையான யோகா கலையை வெளிநாட்டினர் பலர் ஆர்வமுடன் கற்றும் வருகின்றனர். இந்நிலையில் இந்திய பெண்களிடையே உடல் பருமன் அதிகரித்து வரும் நிலையில் பெண்களின் உடல் நலன் மற்றும் ஆரோக்கியத்திற்கு யோகா அவசியம் என்பதை வலியுறுத்தி கோவையில் மழலை குழந்தைகள் சுமார் 53 பேர் இணைந்து யோகாவில் புதிய உலக சாதனையை படைத்துள்ளனர். அதன்படி சரவணம்பட்டி நலம் யோகா மையத்தில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வில் வில்வம் யோகா சாலையில் யோகா பயிற்சி பெற்று வரும் கிரியேட்டிவ் சாம்பஸ் ஃப்ரீ ஸ்கூல் குழந்தைகள் 53 பேர் இணைந்து மகா முத்ராவை தொடர்ந்து 20 நிமிடம் செய்து குளோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இதில் நலம் யோகா மையத்தில் பயிற்சி பெறும் 10 பெண்களும் மழலை குழந்தைகளுடன் இணைந்து பல்வேறு ஆசனங்களை செய்தனர். இது குறித்து பள்ளியின் தாளாளர் மாலதி முரளிகிருஷ்ணன், வில்வம் யோகா சாலா நிறுவனர் அகிலாண்டேஸ்வரி, நலம் யோகா மையம் ராஜேஷ் ஆகியோர் கூறுகையில், 3 வயது முதல் 5 வயது வரையிலான குழந்தைகள் இதில் கலந்து கொண்டதாகவும், குழந்தைகள் என்பதால் இதற்கு கடந்த 6 மாதமாக பயிற்சி வழங்கியதாகவும், இந்த சாதனையை செய்வதற்கு பெற்றோர்களின் ஒத்துழைப்பு இருந்ததால் மட்டுமே இது சாத்தியமானதாக தெரிவித்தனர்.
என்னோட பேர் மாலதி. நான் கிரியேட்டிவ் சாம்ஸ் பள்ளியின் தாளாளர். பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் இந்த காலகட்டத்தில் யோகாவை பற்றிய விழிப்புணர்வை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எங்க குழந்தைங்க கிரியேட்டிவ் சாம்ஸ் பள்ளியில் 53 மாணவர்கள் மகாமுத்ரா ஆசனா தொடர்ந்து 20 நிமிடங்கள் செய்து உலக சாதனை படைத்துள்ளனர். ஸோ பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எந்த வயசுலையும் சாதனை பண்ணலாம் அப்படின்ட்டு எங்க குழந்தைங்க சாதிச்சிருக்காங்க. ஸோ இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க பெற்றோரோட ஒத்துழைப்பின் காரணமாக தான் செய்ய முடிஞ்சதுங்க. ஸோ கிரியேட்டிவ் சாம்ஸ் பள்ளியின் அனைத்து பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். குழந்தைகளுக்கு யோகாவை பற்றி விழிப்புணர்வும் மற்றும் அதன் பயன்களை எடுத்துணர்த்தி ரொம்ப அழகா அவங்களுக்கு புரிகிற வகையில தொடர்ந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. வில்வம் யோகசாலா ஃபவுண்டர் டாக்டர் அகிலாண்டேஸ்வரி மேம் மற்றும் பயிற்சியாளர்கள் யோகிராஜ் மற்றும் கவிதா மற்றும் அனைத்து கிரியேட்டிவ் சாம்ஸ் பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த டைம்ல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. இறுதியா இந்த அற்புதமான வாய்ப்பை கிரியேட்டிவ் சாம்ஸ் பள்ளிக்கு ஏற்படுத்தி கொடுத்த நலம் அமைப்பிற்கு, நலம் யோகா அமைப்பிற்கு மனமார்ந்த நன்றிகள்.
நான் வில்வம் யோகசாலாவோட ஃபவுண்டர் டாக்டர் அகிலாண்டேஸ்வரி.
இன்னைக்கு அருமையான அற்புதமான நாள்னு தான் சொல்லணும். குழந்தைகள் அனைவரும் மகளிருடைய உடல் நலத்தையும் குழந்தைகளுடைய உடல் நலத்தையும் வந்து மேம்படுத்தணுங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல கிரியேட்டிவ் சாம்ப்ஸ் பள்ளி மாணவர்கள் 5 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் வந்துங்க மகாமுத்ராங்கிற ஆசனத்தை 20 நிமிஷம் தொடர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. நார்மலாவே நம்மளால சாதாரணமா குனிஞ்சு கீழே ஒரு 5 நிமிஷம் பார்க்க சொன்னாலே நம்ம கடுமையா கடினமா நினைக்கிறோங்க. ஆனா அந்த குழந்தைங்க மிக மிக எளிமையா அற்புதமா ரொம்ப பீஸ்ஃபுல்லா அந்த ஆசனத்தை செய்யறாங்க. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு கிரியேட்டிவ் சாம்ப்ஸ் தாளாளர் அவர்கள் மாலதி மேம் பெரும் உறுதுணையா எங்க கூட நின்னாங்க. 6 மாத காலம் இதுக்காக பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்களோட கூட நின்னு ஒரு ஒரு குழந்தைக்கும் இண்டிவிஜுவல் கேர் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு நன்றி. இதற்கு எல்லாத்துக்கும் மேல பெற்றோர்கள் எங்க கூட நின்னு நாங்க சொல்ற எல்லா சத்தான உணவுப் பொருட்களை கொடுத்து குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இந்த யோகாவை நல்லபடியா செய்யறதுக்கு கூட எங்க கூட நடந்து இந்த 6 மாசம் வந்ததற்காக நன்றி. மேலும் இதன் மூலமா யோகாவை எல்லாருமே செய்ய முடியுங்கிறத அந்த சின்ன சின்ன மழலை குழந்தைகள் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாள்ல நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, யோகாங்கிறது ஒரு சாதாரண எக்ஸசைஸா நீங்க நினைக்க வேண்டாம். It's a physical மெடிடேஷனுங்க. எந்த ஒரு விஷயத்த நம்ம ஃபோக்கஸ் தான் செஞ்சாலும் அது ஒரு உடல் தவம் தான். எல்லாருக்கும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, நீங்க தினமும் அரை மணி நேரம் செய்யலைன்னாலும் ஒரு 15 நிமிஷமாவது உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்க எல்லாரும் செய்யணும்னு இந்த கிரியேட்டிவ் சாம்ப்ஸ் பள்ளியின் மழலை குழந்தைகள் சார்பா நான் உங்களை கேட்டுக்கிறேன். இது எல்லாத்துக்கும் உறுதுணையா நின்னு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நலம் யோகா ராஜேஷ் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. என்னோட நிக்கிற வில்வம் யோகசாலா என்னுடைய அனைத்து ஆசிரியர்கள் யோகிராஜ் சார், கவிதா மேம், தாரணி, நிவேதா இவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். கிரியேட்டிவ் டீச்சர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டு 2025 ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா யோகா வந்து அதிக நேரம் ஹோல்ட் பண்ணுற ஒரு காம்படிஷன் பண்ணோம், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா பொள்ளாச்சி கிரியேட்டிவ் சாம்ப்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, ப்ரீ ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. அது போக நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், நலம் யோகா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து ஒரு 10 பேர் வந்து நம்ம அதில் வந்து கலந்துருக்காங்க பெண்கள். இது வந்து நம்ம எதுக்கு இதை கொண்டு வந்தோம், இந்த ப்ரோக்ராம் எதுக்கு இன்னைக்கு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, யோகா வந்து ஒரு சின்ன வயசு குழந்தைகள்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து கிரியேட்டிவ் சாம்ப்ஸ்லேருந்து இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க, யோகா பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல சந்தோஷமா இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்துன்னா அவங்களுக்கு பெருசானாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அதுக்காகவே வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட்டிவ் பண்ண creative champs correspondent ma'am, Malathi ma'am, Vilvam Yogashala Pollachi Akilandeswari ma'am, இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றி.